பணம் கிடைக்க, செல்வம் தழைக்க, வேலை கிடைக்க, தொழில் சிறக்க, திருமணத்தடை நீங்க, வீடு கார் வாங்க, கவலைகள் நீங்கி மகிழ்ச்சி சிறக்க. முழு விபரம் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணுமா? அப்ப கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இல்லைனா நூறு சதவீதம் மிஸ் பண்ணுவீங்க. இரண்டாயிரத்து இருபத்தாறு கேலண்டர் கைட். சிவபெருமான் அருள் பெற தவற விடாதீங்க. சக்தி மிகுந்த நேரம், ஆன்மீக ரகசியம். திரயோதசி திதி விளக்கம். சிவபெருமான் பிரத்யேக அருள்பாலிக்கும் நேரம். ஏன் மாலை நேரம் முக்கியம்? Weekday special Pradosham explanation. சனி பிரதோஷம், சோம பிரதோஷம், செவ்வாய் பிரதோஷம். Evening worship importance. Why sunset கூட்டல் twilight powerful? Location based timing note. சுத்திகரிப்பு ஸ்நானம், சிவலிங்க அபிஷேகம், வில்வ இலை அர்ப்பணம், மந்திர ஜபம், தீப ஆராதனை. விரதம் முடிக்கும் முறை, கடன் தீர்வு, திருமண தடை நீக்கம், சந்ததி பாக்கியம், தொழில் வளர்ச்சி, சனி தோஷ நிவாரணம். பிரதோஷ விரதம் யார் செய்யலாம்? பெண்கள் செய்யலாமா? சாப்பாடு எப்போது? சந்திராஷ்டமத்தில் செய்யலாமா? வீடியோ முழுவதும் பாருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க, பின்னாடி வருத்தப்படுவீங்க. சிவபெருமானுக்குரிய எட்டு வகையான விரதங்களில் ஒன்று பிரதோஷ விரதம். தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்தை பெற வேண்டி பாற்கடலை கடைந்தபோது முதலில் வெளிப்பட்ட ஆலகால விஷத்தை உண்டு அனைத்து உயிர்களை காப்பாற்றினார் சிவபெருமான். அவர் குடித்த கொடிய விஷயம் அவரை பாதிக்காமல் இருக்க அதை சிவபெருமானின் கழுத்து பகுதியிலேயே தடுத்து நிறுத்தினாள் அன்னை பராசக்தி. இதனால் கழுத்தில் கண்டத்துடன் நீலகண்டராக காட்சியளித்தார் ஈசன். தங்களை காத்த சிவபெருமானுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக தேவர்களும் அனைவரும் ஒன்று கூடி ஈசனை வழிபட்டனர். அவர்களின் பக்தியைக் கண்டு மகிழ்ந்த சிவபெருமான் நந்தியின் இரு கொம்புகளுக்கு இடையே ஆனந்த தாண்டவம் ஆடி அனைவருக்கும் வேண்டிய வரங்களை அளித்தார். இப்படி சிவனை தேவர்கள் வழிபட்டு அவரின் அருளை பெற்ற நேரமே பிரதோஷ நேரமாக கருதப்படுகிறது. தினமும் மாலை அதிகாலை நான்கு மணி முப்பது நிமிடங்கள் மணி முதல் காலை ஆறு மணி மணி வரையிலான காலத்தையே பிரதோஷ வேளை என குறிப்பிடுகிறோம். தினமும் வரும் இந்த நேரத்தை தினப்பிரதோஷம் என்பார்கள். ஒவ்வொரு மாதமும் வரும் திரியோதசி திதியை பிரதோஷ நாளாக குறிப்பிடுகிறோம். வளர்பிறை, தேய்பிறை என மாதத்திற்கு இரண்டு முறை பிரதோஷம் விரதம் வருவது உண்டு. சில ஆண்டுகளில் மாதத்திற்கு மூன்று பிரதோஷங்கள் கூட வருவதுண்டு. பிரதோஷ தினத்தன்று சிவபெருமானையும் நந்தி தேவரையும் வழிபட்டு விரதம் இருந்து சிவ தரிசனம் செய்தாலும் சிவ பூஜையில் கலந்து கொண்டாலும் அனைத்து விதமான நலன்களும் கிடைக்கும். பூலோக வாழ்க்கைக்கு தேவையான நலன்கள் மட்டுமின்றி மேல் உலக வாழ்க்கைக்கு தேவையான முக்தி நலன்களையும் அருளக்கூடிய பிரதோஷ விரதமாகும். பிரதோஷ விரதத்தை பலரும் தொடர்ந்து கடைபிடிக்கும் வழக்கம் வைத்திருப்பார்கள். அப்படி பிரதோஷ விரதம் இருப்பவர்கள் முன்கூட்டியே அதற்காக தயாராவதற்கு வரவிருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டில் எந்தெந்த மாதங்களில் எப்போது பிரதோஷம் வருகிறது என்ற விபரத்தை தெரிந்து கொள்ளலாம்.
மாதம் தேதி நாள் பிரதோஷ் கால் ஐஎஸ்டி ஜனவரி ஒன்று தர்ஸ்டே மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் மாலை ஆறு மணி இருபத்தைந்து நிமிடங்கள் வரை. ஜனவரி பதினாறு ஃப்ரைடே மாலை நான்கு மணி ஐம்பத்தைந்து நிமிடங்கள் முதல் மாலை ஆறு மணி முப்பது நிமிடங்கள் வரை. ஜனவரி முப்பது ஃப்ரைடே மாலை ஐந்து மணி ஐந்து நிமிடங்கள் முதல் மாலை ஆறு மணி முப்பத்தைந்து நிமிடங்கள் வரை. பிப்ரவரி பதினான்கு சாட்டர்டே மாலை ஐந்து மணி பதினைந்து நிமிடங்கள் முதல் மாலை ஆறு மணி நாற்பது நிமிடங்கள் வரை. மார்ச் ஒன்று சண்டே மாலை ஐந்து மணி இருபத்தைந்து நிமிடங்கள் முதல் மாலை ஆறு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. மார்ச் பதினாறு மண்டே மாலை ஐந்து மணி முப்பத்தைந்து நிமிடங்கள் முதல் மாலை ஆறு மணி ஐம்பது நிமிடங்கள் வரை. மார்ச் முப்பது மண்டே மாலை ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் மாலை ஆறு மணி ஐம்பத்தைந்து நிமிடங்கள் வரை. ஏப்ரல் பதினைந்து வென்ஸ்டே மாலை ஐந்து மணி ஐம்பத்தைந்து நிமிடங்கள் முதல் இரவு ஏழு மணி ஐந்து நிமிடங்கள் வரை. ஏப்ரல் இருபத்தொன்பது வென்ஸ்டே மாலை ஆறு மணி முதல் இரவு ஏழு மணி பத்து நிமிடங்கள் வரை. மே பதினான்கு தர்ஸ்டே மாலை ஆறு மணி ஐந்து நிமிடங்கள் முதல் இரவு ஏழு மணி பதினைந்து நிமிடங்கள் வரை. மே இருபத்தெட்டு தர்ஸ்டே மாலை ஆறு மணி பத்து நிமிடங்கள் முதல் இரவு ஏழு மணி இருபது நிமிடங்கள் வரை. ஜூன் பன்னிரண்டு ஃப்ரைடே மாலை ஆறு மணி பதினைந்து நிமிடங்கள் முதல் இரவு ஏழு மணி இருபத்தைந்து நிமிடங்கள் வரை. ஜூன் இருபத்தேழு சாட்டர்டே மாலை ஆறு மணி இருபது நிமிடங்கள் முதல் இரவு ஏழு மணி முப்பது நிமிடங்கள் வரை. ஜூலை பன்னிரண்டு சண்டே மாலை ஆறு மணி பதினைந்து நிமிடங்கள் முதல் இரவு ஏழு மணி இருபத்தைந்து நிமிடங்கள் வரை. ஜூலை இருபத்தாறு சண்டே மாலை ஆறு மணி பத்து நிமிடங்கள் முதல் இரவு ஏழு மணி இருபது நிமிடங்கள் வரை. ஆகஸ்ட் பத்து மண்டே மாலை ஆறு மணி முதல் இரவு ஏழு மணி பத்து நிமிடங்கள் வரை. ஆகஸ்ட் இருபத்தைந்து டியூஸ்டே மாலை ஐந்து மணி ஐம்பது நிமிடங்கள் முதல் இரவு ஏழு மணி வரை. செப்டம்பர் எட்டு டியூஸ்டே மாலை ஐந்து மணி நாற்பது நிமிடங்கள் முதல் மாலை ஆறு மணி ஐம்பது நிமிடங்கள் வரை. செப்டம்பர் இருபத்து நான்கு தர்ஸ்டே மாலை ஐந்து மணி முப்பது நிமிடங்கள் முதல் மாலை ஆறு மணி நாற்பது நிமிடங்கள் வரை. அக்டோபர் எட்டு தர்ஸ்டே மாலை ஐந்து மணி இருபது நிமிடங்கள் முதல் மாலை ஆறு மணி முப்பது நிமிடங்கள் வரை. அக்டோபர் இருபத்து மூன்று ஃப்ரைடே மாலை ஐந்து மணி பத்து நிமிடங்கள் முதல் மாலை ஆறு மணி இருபது நிமிடங்கள் வரை. நவம்பர் ஆறு ஃப்ரைடே மாலை ஐந்து மணி முதல் மாலை ஆறு மணி பத்து நிமிடங்கள் வரை. நவம்பர் இருபத்திரண்டு சண்டே மாலை நான்கு மணி ஐம்பத்தைந்து நிமிடங்கள் முதல் மாலை ஆறு மணி ஐந்து நிமிடங்கள் வரை. டிசம்பர் ஆறு சண்டே மாலை நான்கு மணி ஐம்பது நிமிடங்கள் முதல் மாலை ஆறு மணி வரை. டிசம்பர் இருபத்தொன்று மண்டே மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் மாலை ஐந்து மணி ஐம்பத்தைந்து நிமிடங்கள் வரை.